தோழர் நடராஜன் அவர்களே, இந்த பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்ற வந்திருக்கிற CITU தொழிற்சங்கத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அருமை தோழர் கண்ணன் அவர்களே, AITC மாநில தலைவர் அருமை தோழர் காசி விஸ்வநாதன் அவர்களே, AITC மாவட்ட செயலாளர் அருமை தோழர் சுரேஷ் அவர்களே, மற்றும் முன்னிலை வைக்கக்கூடிய செல்வி மணிகண்டன், நன்றியுரையாற்றக்கூடிய அன்சார்தீன் ராமராஜ் மற்றும் பல்வேறு சங்கங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய AITC, CITU அத்தனை தோழர்களுக்கும், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கும் CITU Trichy மாநகர் மாவட்ட குழுவின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு உலகம் முழுவதும் கொண்டாடக்கூடிய இந்த மே தினம் என்பது, அந்த மே தினத்தை அனுஷ்டிக்கிறதே இன்னைக்கு கஷ்டமா போச்சு. அது கொடியேற்ற நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான பொதுக்கூட்டம், நம்ம பேரணி வைக்கல, பொதுக்கூட்ட நிகழ்வாக இருந்தாலும் சரி, அதை நடத்துவதற்கு அனுமதியும் காவல்துறையோடு மற்றவர்களோடு செய்வதே பெரிய பாடா இருக்கு. இது நடக்குமா அப்படிங்கிற மாதிரி நான் கடைசி வரலாம் இதாகவே இருக்கு. இன்னைக்கு அந்த அளவுக்கு ஜனநாயக உரிமைகளுக்கு ஆபத்து வந்திருக்கக்கூடிய நிலைமையாக இன்றைக்கும் இருக்கிறது, எவ்வளவு பேசினாலும் கூட. ஆனால் இன்றைக்கு மே தினம் என்பது 8 மணி நேர வேலைக்காக கொண்டாடக்கூடிய நாளாக இருந்தாலும், இன்றைக்கு காலச்சக்கரத்தை பின்னுக்கு தள்ளுவதை போல இன்னைக்கு என்ன பாத்தீங்கன்னு சொன்னா, எல்லா அரசு துறை நிறுவனங்களையும் சரி ஏராளமான வேலைக்கான காலி பணியிடங்கள் இருந்து, அதாவது இறந்து போனாலும் அல்லது ஓய்வு பெற்றாலும் அந்த பணியிடங்களை பூர்த்தி செய்வதில்லை. மாறாக அரசு துறை நிறுவனங்களை முழுவதும் ஒரு அடிப்படை சம்பளம் வழங்கி ஒரு நிரந்தரமான வேலைக்கு ஆள் எடுப்பதற்கு பதிலாக இன்றைக்கு எல்லா துறையிலும் நீக்கம் வர இன்றைக்கு ஒப்பந்த தொழிலாளர்கள், அவுட் சோர்சிங் தொழிலாளர்கள் என்பதான் வந்திருக்கு. அந்த ஒப்பந்த தொழிலாளர்கள், அவுட் சோர்சிங் தொழிலாளர்கள் என்பது நிரந்தர வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுடைய இடத்திலே தான் அவர்கள் பணியமர்த்தப்படுகிறார்கள். ஆனால் நிரந்தர தொழிலாளிக்கு தருவது எதுவுமே தர்றதில்லை. அதாவது ரொம்ப அத்துக்கூலி என்பதுதான் இன்றைக்கு இருக்கிறது. இப்ப திருச்சியில எடுத்துக்கொண்டால் கொட்டப்பட்டு ஆவின் நிறுவனத்தில் நூற்றுக்கணக்கான பெண் தொழிலாளர்கள் இரவு பணிக்கு கூட ஈடுபடுத்தப்படுகிறார்கள். ஆனால் குறைந்தபட்ச சம்பளம் அவங்களுக்கு வழங்கப்படலை. பல ஆண்டுகளாக அதற்கான போராட்டங்களை தொழிலாளர் நீதிமன்றத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம், மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நடக்கல. இரவு நேரத்தில் அந்த பெண்கள் கழிப்பிட வசதி கூட இல்லாமல் சிரமப்படக்கூடிய நிலைமை இருக்கு. அதுதான் இன்றைக்கு அரசு மருத்துவமனையில, அதுதான் இன்றைக்கு மாநகராட்சியில தூய்மை பணியாளராக பணியாற்றக்கூடிய பெரும்பகுதி பெண்களுக்கு ஒரு குறைந்தபட்ச சம்பளமோ அல்லது மாவட்ட ஆட்சித்தலைவர் தீர்மானிக்கிற சம்பளமோ அது தர்றதில்லை. அந்த சம்பளத்தை வாங்குவதற்கான கடுமையான போராட்டங்களை நடத்தி தான் இன்றைக்கு மாநகராட்சியில தூய்மை பணியாளருக்கு ஒரு கணிசமான சம்பளம், குறைந்தபட்ச சம்பளம் என்பது கிடைக்குது. ஆனா இன்னும் பல இடங்கள்ல, GH போன்ற இடங்கள்ல, ஆவின் போன்ற இடங்கள்ல இன்னும் அந்த நிலைமைகள்லாம் இருக்கு. அப்ப ஒரு பக்கம் வந்து வேலையில்லா திண்டாட்டம் இருக்கு அப்படின்னாலும், இன்னொரு பக்கம் வேலைக்காக ஆள் எடுக்கின்ற பொழுது நிரந்தர தன்மை வாய்ந்த வேலைக்கு நிரந்தரமான ஆட்களை எடுக்காமல் கான்ட்ராக்ட் ஒப்பந்த முறையில ஒரு கொத்தடிமை நிலைமையை நோக்கி இன்றைக்கு போயிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்டால் வேலையிலிருந்து வர வேண்டாம் என்ற நிலைமையில வேலையை விட்டு நிறுத்தக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா கொரோனா காலத்தில் பணியாற்றியவர்களுக்கு பல்வேறு நிறுவனங்கள்ல அவங்க அந்த சிறப்பு நிதி கொடுத்துருக்காங்க. ஆனா திருச்சி மாநகராட்சியில தூய்மை பணியாளருக்கு இன்னும் கூட அந்த நிதி உதவி என்பது கிடைக்காமல் இருக்கு. அப்ப இது போன்ற விஷயங்கள்ல நம்ம வந்து தலையிட்டு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. நிரந்தர தன்மை வாய்ந்த தொழிலாளர்களை விட இன்றைக்கு முறைசாரா தொழிலாளர்கள் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே போகுது. இன்றைக்கு ஆளுகின்ற பிஜேபி அரசாங்கம், மத்தியில் ஆளக்கூடிய அரசாங்கம் முறைசாரா தொழிலாளர்களுக்கான இஸ்லாம் என்ற ஒரு திட்டத்தை அறிவிச்சுட்டாங்க. அந்த திட்டத்துல எந்தவித பண பயன்களும் இல்லை, யாருக்கு இது வரைக்கும் வழங்கினதா இல்லை. ஆனால் பெரிய அளவுக்கு புரோபகண்டா பண்ணி கிட்டத்தட்ட 40 கோடி பேர் அந்த இஸ்லாம் திட்டத்துல சேர்ந்ததாக சொல்றாங்க. இன்றைக்கு முறைசாரா தொழிலாளருடைய வாழ்நிலை மிகவும் மோசமாகி போய்கிட்டு இருக்கு. இப்ப அவர்களுக்கான இயக்கங்களை, போராட்டங்களை நம்ம நடத்த வேண்டிய அவசியம் இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்ப திருச்சியில இந்த போக்குவரத்து கழக நகர பேருந்துடைய சீட்டு வந்து கழண்டு கீழே விழுந்துருச்சு. உடனே அந்த நகர பேருந்து பஸ் கண்டக்டர் அல்லது அந்த டெப்போல இருக்கிற மேனேஜர், அந்த டெக்னீஷியன் இவங்களெல்லாம் வேலையை விட்டு சஸ்பெண்ட் பண்ணி மெமோ கொடுத்துட்டாங்க. ஒரே பரபரப்பா இருக்கு மாநிலத்தில். இது மாதிரி இன்னும் 2-3 இடங்கள்ல நடந்துருச்சு. அப்ப போக்குவரத்து தொழிலாளர்கள் கேட்டா பஸ்ல போக்குவரத்துலயே அல்லது பத்திரிகையில ஊடகங்கள இந்த மாதிரியான செய்திகள் வர்றதில்லை. என்ன நிலைமைன்னு சொன்னா, இன்னைக்கு அரசாங்க போக்குவரத்து துறையில ஏராளமான காலி பணியிடங்கள் இருக்கு. அதே மாதிரி மெட்டீரியல்ங்கிறதே கிடையாது. ஒரு ஸ்க்ரூ டிரைவர் கூட இல்ல. அதை ரிப்பேர் பண்ணுவதற்கு, பஸ்ஸுகளை பராமரிப்பதற்கு, ரிப்பேர் பண்ணுவதற்கு எந்த கருவியும் கிடையாது. ஆனா மாநில அரசின் சார்பாக 2 நாளைக்கு முன்னாடி என்ன அறிக்கை வந்திருக்குன்னு சொன்னா, இந்த பஸ் எல்லாம் இப்படியே இருக்குங்கிறது சம்பந்தமாக ஆய்வு செய்ய போறாங்களா 2 நாளைக்கு. கண்ணுக்கு நேரம் எல்லாம் இருக்கு. அது செய்வதற்கு, ஆய்வு செய்வதற்கு என்ன இருக்கிறது? தேவையான காலி இடங்களை உள்ள மெயின்டெனன்ஸ் பணிகளை பணி பார்ப்பதற்கான தேவையான ஆட்களை இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதே மாதிரி வந்து கருவிகள், மெட்டீரியல் வாங்கி தர வேண்டியிருக்கு, டூல்ஸ் வழங்க வேண்டியிருக்கு. இதையெல்லாம் செய்வதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்வதற்கு பதிலாக, அதுவும் இங்க இந்த திருச்சி கரூர் மண்டலத்துக்கு ஒரு எம்பி வந்திருக்காரு, தானடித்த மூப்பாக அவர் இருக்கார், தான் செய்துதான் எல்லாம் நடக்கின்றார், லீவ் எல்லாம் கிடையாதுன்னு சொல்றார். பழைய நிலைமைக்கு போறார் போல இருக்கு. பண்ணையார் வைக்கிற மாதிரி வேலைக்கு வந்தா இந்த நிலைக்கு வரணும், இந்த நேரத்துக்கு போகணும், நான் சொல்ற அன்னைக்கு தான் நீ விடுப்பு இருக்கணும், நான் சொல்ற அன்னைக்கு தான் கல்யாண காலத்து விசேஷம் எல்லாம் வைக்கணும்னு பழைய பண்ணையார் காலம் என்று சொல்வார்களோ, அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமைகள்லாம் இருக்கு. எனவே வந்து நம்ம வந்து ஒரு பொதுவான விஷயங்களுக்கு போராடுவது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த மாதிரியான துறையில குறிப்பிட்ட விஷயங்களின் மீது நாம் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. குறிப்பாக ஒப்பந்த தொழிலாளர்கள், அவுட் சோர்சிங் தொழிலாளர்கள், முறைசாரா தொழிலாளர்கள் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆட்டோ, கார் போன்ற விஷயங்கள்லாம் கேரளாவில் வந்து ஆட்டோவுக்கும் காருக்கும் சவாரி என்ற ஆப்பை வந்து கேரளா மாநில அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கு. இங்க இந்த ஆப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம் தொழிற்சங்கங்கள்ல. ஆனா தமிழக அரசாங்கம் அதை செய்யாமல் தாமதப்படுத்திக் கொண்டே இருக்காங்க. பாத்தீங்கன்னா ஓலா, உப்பர் என்று பல விதமான வருது. அந்த பைக் டாக்ஸி, இதுக்கெல்லாம் முறையான அனுமதியே கிடையாது. இப்ப திருச்சி மாநகரத்துல நூற்றுக்கணக்கான பைக் டாக்ஸி ஓடுது. அந்த பைக் டாக்ஸிக்கான அனுமதி என்பது முறையாக இல்லை. ஆனா இங்க திடீர்னு ஒருத்தர் நின்றுட்டே இருப்பார், வண்டியில ஏறிட்டே போறார். கடைசியில பார்த்தா பைக் டாக்ஸி, பைக் டாக்ஸிக்கு எந்த அனுமதி இல்லை. இதுல என்னன்னு சொன்னா ஏறக்கூடிய பயன்படக்கூடியவர்கள்ட்டையும் பணம் போகுது. அதே மாதிரி வந்து அந்த ஓட்டுநர் இருக்கார் பாருங்க, பாவம், நம்ம கூட கம்மியான விலைக்கு வருது ஓலா ஊபருக்கு போனா கூட அதுலயும் 18 சதம், 100 ரூபாய்க்கு அவர் ஓட்டினார்னா 18 ரூபாய் இந்த ஓலா ஊபர் நிறுவனத்துக்கு கட்ட வேண்டிய அவசியம் இருக்கு. இப்படி ஓட்டுநர்கள் உட்பட எல்லா துறையிலும் இருக்கக்கூடிய ஊழியர்களை அவர்களை பாதிக்கக்கூடிய நிலைமையில அவர்களை வஞ்சிக்கக்கூடிய ஏற்பாடாக இருக்கு. பல மாதங்களாக பல ஆண்டுகளாக இந்த கோரிக்கை இருக்கு. கேரளா மாநிலத்தில் இப்ப ஓராண்டு காலமாக அந்த ஆப் வச்சு செயல்பட்டு பொதுமக்களுக்கும் நல்ல நன்மை இருக்கிறது, அமைப்பு சாரா ஓட்டுநர்களும் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற நடவடிக்கைகளை இன்றைக்கு ஈடுபடுத்த வேண்டும். இன்றைக்கு அரசு துறை நிறுவனங்கள்ல காலி பணியிடங்களை நிரப்புவதோடு மட்டும் இல்லாமல் அதை தனியார் மயமாக்க நடவடிக்கை நோக்கி போய் கொண்டிருக்காங்க. இப்ப போக்குவரத்து காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு பதிலாக, தேவையான பஸ்களை வாங்குவதற்கு பதிலாக பஸ்களை தனியார்ட்ட விட்டு ஓட்டுவதற்கான முயற்சியை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிறது. அதே போன்று அரசு துறை நிறுவனமாக பொதுத்துறை நிறுவனமாக இருக்கக்கூடிய டான்ஜெட்கோ மின்சார கழகத்தை மூன்றாக நான்காக பிரித்து அதை தனியாரிடம் விடுவதற்கான வேகமான நடவடிக்கையை இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்துக் கொண்டு வருகிறது. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பணியிடங்களை ஒவ்வொரு நாளும் காலி செய்து கொண்டிருக்கிறார்கள். என்றைக்கு வேணாலும் இந்த நிலைமை முற்றிலும் மாறி ஒரு தனியாரை நோக்கி இந்த மின்சார வாரியம் என்று சொல்லக்கூடிய ஒரு அபாயமான நிலைமை எல்லாம் இருக்கிறது. இந்த மே தின நன்னாளில் இந்த விஷயங்களின் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதற்கான தீவிர போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும் என்று சொல்லி இந்த மே தின காலையில கொடியேற்று நிகழ்விலே கலந்து கொண்டு ஏற்பாடு செய்திருக்கிற தோழர்களுக்கும் இந்த பொதுக்கூட்ட நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற தோழர்களுக்கும் CITU மாநகர் மாவட்ட குழுவின் சார்பாக வாழ்த்தையும் நன்றியை கூறி மே தின வாழ்த்துக்களை கூறி என்னுடைய வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.